இன்றைக்கி நம்ம வந்து chicken gravy செய்ய போகிறோம். அதுக்கு வந்து chicken எடுத்திருக்கேன். 1.5 கிலோ chicken. இப்போ ஆயிலை ஊற்றிக்கலாம். சட்டியை வச்சுட்டு பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு எடுத்திருக்கேன். வெந்தயம், சீரகம் போட்டுக்கலாம். அது பொரியட்டும். பொரிஞ்சதும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா வதக்கிடுவோம். கதவை சாத்தி வச்சுக்கிட்டு அரைமா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் வதங்குறதுக்கு. நம்ம அடுத்தாப்புல உப்பு பார்த்து தான் போடணும், இல்லைன்னா கரெக்டாக கூட இருக்கலாம். பார்த்து போட்டுக்கணும். உப்பு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கணும். தயிர் கொஞ்சம். இதுக்கு வந்து மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இது வெறும் மல்லித்தூள் தான். மிளகு சீரகத்தூள் எடுத்திருக்கேன். நம்ம இதை வந்து இந்த மசாலாவை இதில் தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். அது பிடிச்சிடும். அதனால இந்த மசாலா நல்லா வாடையெல்லாம் போகட்டும். கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சர்க்கரை, ஒயிட் சர்க்கரை தான் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால். அடுப்பை வந்து குறைச்சி நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காயை வந்து அந்த சக்கையை எடுத்துடுறேன். சக்கையை எடுத்து பால் கொஞ்சம் சக்கையும் பாலுமா வச்சு நம்ம அதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் நல்லாவே சக்கையை எடுத்துருங்க. கொஞ்சம் ஏன்னா கொஞ்சம் மத மணன்னு இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் சக்கையை எடுங்க. எடுத்துறேன்.
நம்ம அடுத்து சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் வந்து இது 1.5 கிலோ சிக்கன் வந்து இது வந்து சகருக்கு தான் செய்கிறோம் நாங்கள். சகருக்கு செஞ்சு நாங்கள் வந்து சப்பாத்தி போட்டுப்போம். போட்டு சாப்பாடு சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சகருக்கு தான் சப்பாத்திக்காக தான் செய்கிறோம். நம்ம அப்படியே கொஞ்சமாக தீயை வந்து நம்ம அடுப்பை ரொம்ப இறக்கிட்டேன், அப்படியே அதிலே வேகட்டும். தேங்காய் அலசி வச்சு நம்ம இந்த பக்குவத்துக்கு வச்சுக்கிட்டா போதும். நம்மளுக்கு இதுதான் சப்பாத்திக்கு நம்ம போட்டு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்கும். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணாலும் நீங்கள் கெட்டியாகவும் வச்சுக்கலாம். நான் இந்த பக்குவத்துக்கு தான் வச்சுக்க போகிறேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. நான் ஒரு குத்து மதிப்பாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் நோன்பை கண்டு நான் பார்க்கல, ஆனால் கரெக்டாக இருக்கும், கரெக்டாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். மூடி வச்சுட்டோம்ல, சூப்பரான நம்ம ருசியான கிரேவி கிடச்சிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.